உண்மையுமே சொன்னேன்னா எங்களுக்கு கிடைச்ச கிஃப்ட் அவங்க. அம்மா வெயிலுங்க, இந்த இந்த வெயிலையும் போய் நான் பாப்பாவுக்கு இப்போ டிஃபன் வாங்கிட்டு வரணும். இங்கே பாருங்க, வாங்கியாச்சு, டிஃபன் வாங்கியாச்சு. இதை எடுத்துகிட்டு தான் போய் வீட்டில் வந்து ஊட்டலான்னு எடுத்துன்னு போகிறேன். பட் நான் வந்து வாங்குற கடை பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து குழந்தைங்கலாம் வந்து சாப்பிட்ற கடை தான் அது. அப்படி அப்படி சண்டை போடுவாளாம் அப்படி.
அப்படியே மழை சாரல் மாதிரி போடுறியா?
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் ரொட்டீன் தாங்க. காலையிலேருந்து மதியம் வரைக்கும் என்ன செய்கிறோம், என்னென்ன பண்ணுறோன்ட்டு. அம்மா வந்து பார்த்தீங்கன்னா வாசல் பெருக்கி தண்ணியெல்லாம் தெளிச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ கிச்சனில் போய் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நான் வந்து கோலம் போடுறேன். ஏன்னா நான் குளிச்சுட்டு வரதுக்குள்ள அம்மா வந்து வாசல்லாம் பெருக்கிட்டு தண்ணி தெளிச்சுட்டாங்க. சரி கோலம் போட்டு போகலாம், கோலம் போட்டு போய் கிச்சனில் வேலை பார்க்கணும். ஸ்ரீவாணி ஏந்துக்கிறதாக்குள்ள நாங்கள் டீ வேறு குடிக்கணும். டீ வச்சுட்டு இருப்பாங்க, ஏன்னா அம்மா தான் வைக்கிறேன், நாங்கள் வச்சுருப்பாங்க. சரி வாங்க, நம்ம காலையிலேருந்து மதியம் வரைக்கும் என்னென்ன வேலை நடக்குதுன்னு பார்க்கலாம். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து யார் யாருக்கு பிறந்த நாளோ அவங்க எல்லாருக்குமே இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், ஹாப்பி பர்த்டே. யார் யாருக்கு கல்யாண நாளோ அவங்களுக்கு எல்லாருக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள், ஹாப்பி வெட்டிங் டேங்க. சரி வாங்க, நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம் வாங்க. அப்புறம் வந்து இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். நாங்கள் வீடியோ எடுக்கிறப்போ வந்து பக்கத்தில் வந்து கொஞ்சம் வாய்ஸுங்கெல்லாம் கேட்கும். யாரும் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா வந்து இப்போ மொட்டை மாடியில் தான் அந்த குருவிங்க, கிளிங்க, காக்காங்க இதெல்லாம் கத்துற சவுண்டு கேட்கும். அது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் நம்மளுக்கு கேட்கறதுக்கு. பார்த்தீங்கன்னா ஏன்னா நம்ம வந்து வெளியே எடுத்தோம்னா பக்கத்துலலாம் வீடு இருக்காங்களா, அவங்க பேசுறதெல்லாம் கேட்கும். அதை கட் பண்ணியும் போட முடியாது. ஏன்னா நம்மக்கிட்ட வந்து மைக்கும் இல்லை. ஏன்னா மைக் வாங்கினோன்னா மைக் ரேட் அதிகம், அதனால மைக்கும் இல்லை. கொஞ்சம் வந்து யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, கோச்சிக்காதீங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வெளியே வந்து கோலம் போட்டு வரத்தாக்குள்ள பாப்பா எழுந்துக்குனாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. மாமாவையும் வச்சுக்கணும், மாமாவையும் பார்த்தோன்னா வீட்டில் சின்ன கடை இருந்தாலும் அது வந்து எதனாச்சும் வந்துன்னு போயின்னு இருப்பாங்க கடைக்கு. இந்த டைம்ல வந்து பாப்பாவுக்கும் வேற போய் டிஃபன் செய்யணும். அதனால பாப்பாவுக்கு வந்து ஹோட்டலில் தான் போய் எதனா வாங்கிட்டு வரலான்னு இருக்கேன். இங்கே நம்ம தெரிஞ்ச ஹோட்டலே தான் அந்த ஹோட்டலு. ஏன்னா இங்கே இருக்கவங்களே தான், நம்ம ஊரில் இருக்கவங்களே தான். அண்ணன் தான் போய் அங்கே டிஃபன் செய்கிறாங்க, மாஸ்டர் அவங்க தான். அங்கே தான் போய் ஒரு டிஃபன் வாங்கணும். பாப்பா வேற அழுதுட்டு இருக்காங்க. ரொம்ப அவங்க ஒரு வேலை செய்ய விட மாட்றாங்க. நான் கஷ்டங்க, குழந்தைங்கள வச்சு வீட்டில் வந்து வேலை செய்யறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அவங்க தான் நம்மளுக்கு சந்தோஷமே.
வேற மாமா வேற தூங்கிட்டு இருக்காங்க, அவர் வேற எழுந்துக்கணும், அவருக்கு வேற எதுனா சமைக்கணும், என்ன பண்ணணும் என்ன சமைக்கணும்னு தெரியல. கடகடன்னு துணி துவைச்சிட்டு பாப்பாவை கூட்டிட்டு ரோட்டுக்கு போகணும். இப்போ டிஃபன் வாங்கிட்டு வரதுக்கு விடவே மாட்டேன்றாங்க. நைட்லயும் தூங்க விட மாட்டா, பகல்லையும் தூங்க விட மாட்டா. உண்மையாலுமே ஆனா பாப்பா அம்மக்களெல்லாம் எதுவும் பண்றது இல்ல, அவங்க கூட விளையாடின்னு இருக்கணும், எங்கேயும் போக கூடாது அப்படின்னு சொல்றாங்க. மற்றபடி பாப்பா ரொம்ப குட் கேர்ள் பாப்பா. ஏன்னா நீங்களே வீடியோல பார்த்துருப்பீங்க பாப்பாவை பத்தி. வந்து டிஃபன் வாங்கிட்டு வரணும். டிஃபன் வாங்கிட்டு வந்தோடனே அவங்களை கூட்டிட்டு அதுக்கப்புறம் மாமாவும் எழுந்துக்குவாங்க. ஆஹ் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாப்பா வந்து ஒரு ரெண்டு நாளாங்க நைட்ல வந்து உச்சா போக மாட்டேன்றாங்க. ரொம்ப குட் கேர்ள் ஆயிட்டாங்க. அப்படி உச்சா போனோம்னா எழுந்துக்கிறாங்க, எழுந்து உச்சா வருதுன்னு சொல்றாங்க, மூத்தா வருதுன்னு சொல்றாங்க. அதனால அவங்க சொல்றப்ப வந்து ஆஹ் கீழே உக்காந்துக்கிட்டாங்கன்னா அது கோணி போட்டு தொடச்சி, அது என்ன கோணி நார்மலா துவைப்போம்ல, கோணி போட்டு தொடச்சிடுவேன் நானு. என்ன பாருங்க, பெட்ஷீட்டே இல்லைங்க பாப்பா அது. ஏன்னா பெட்ஷீட்டில் தான் பெட்ஷீட்ல போவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட நைட்டி போட்டிருப்பேன், என்னோட நைட்டி வந்து பழைய நைட்டி போட்டிருப்பேன், அதெல்லாம் மூத்தா போயிடுவாங்க. எப்படியோ பாப்பா துணி துவைக்கணும்னா ஒரு ஒரு பெட்ஷீட் இருக்கும், ரெண்டு மூணு நைட்டி இருக்கும். அப்புறம் கீழே அவளுக்கு ஈரமாவாத சூடாவே இருக்கணும்ட்டு அதுக்கு ஒரு மேட் ஒன்று போடுவேன் சின்னதா. நீங்க துணி காய வைக்கிறப்பெல்லாம் வீடியோல பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி அதெல்லாம் போடுவேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் போட்டேன், பாப்பா உச்சாவே போல. வெறும் பெட்ஷீட்ல வண்டி படுத்துட்டு இருந்தாங்க. பெட்ஷீட் வந்து எடுத்துட்டு போய் வெயில்ல காய வச்சாச்சு. ஏன்னா மூத்தா போலல, அதனால துவைக்கல. அவ்வளோ குட் கேர்லாம் ஆயிட்டாங்க. ரொம்ப சமத்து பொண்ணுங்க. ஆனா ஸ்ரீவாணி ஆஹ் உண்மையாலுமே சொன்னேன்னா எங்களுக்கு கிடைச்ச கிஃப்ட் அவங்க. எல்லாமே தெரியுது, இதுதான் அதுதானே இல்லை, எல்லாம் தெரியுது. அவங்க அப்பாவுக்கு இப்ப டிஃபன் வாங்கினா கூட இட்லி ஊட்டணும்னா அவங்க அப்பா பக்கத்துல தான். நீங்களே இப்ப வீடியோல பாருங்க, அவங்க அப்பா கூட உக்காஞ்சி ஊட்டுறேன். ஆனா அவ வந்து அவங்க அப்பாவுக்கு ஊட்டணும்னு சொல்லுவாங்க. ஒரே அழ அவங்க அப்பாவுக்கு ஊட்டணுன்ட்டு. ஸ்ரீவாணி தங்க பொண்ணு தாங்க, ஜெட்டி நிறைய இருக்குங்க. காலையிலேயே பாருங்க செம்ம வெயிலுங்க. இந்த இந்த வெயிலையும் போய் நான் பாப்பாவுக்கு இப்ப டிஃபன் வாங்கிட்டு வரணும். இப்ப கேட்க ஆரம்பிக்கிறாங்க பாப்பா, எதனாச்சும் சாப்பிட்றதுக்கு வேணும்னா கேக்குறாங்க, அம்மா ஆ ஆ அப்படின்னு கேக்குறாங்க. இன்னும் சரியா பேசல. ஆனா ஒரு ஒரு சமயம் நம்ம நினைச்சே பார்க்காத உக்காந்துட்டு இருக்கிற டைம் டக்குன்னு பேசிடுறாங்கங்க பாப்பா. அந்த டைம் டக்குன்னு நம்மளால வீடியோ எடுக்க முடியல. அவங்க பேசுற டைம் வீடியோ தான் அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க, அம்மா வீடியோ எடுக்கிறாங்க, அதனால நம்ம சாப்பிடறோம் ரொம்ப பண்றாங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து நாங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு வந்திருக்கோம். ரோட்டுக்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து இட்லி வாங்க வந்திருக்கோங்க. பாப்பாவுக்கு வந்து காலையில் பசி எடுத்துக்கிச்சு. டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு எட்டரை எட்டே முக்கால் இருக்கும். அதனால் வந்து பாப்பாவுக்கு வந்து பசி எடுத்துக்கிச்சு. அதில் பாப்பாவுக்கு டிஃபன் வாங்க வந்திருக்கோம். இங்கே பாருங்க, வாங்கியாச்சு, டிஃபன் வாங்கியாச்சு. இதை எடுத்துகிட்டு தான் போய் வீட்டில் வந்து ஊட்டலான்னு எடுத்துன்னு போகிறேன்.
பட் நான் வந்து வாங்குற கடை பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து குழந்தைங்கள்லாம் வந்து சாப்பிட்ற கடை தான் அது. நல்லாவும் இருக்கும். டிஃபன் வந்து என்னடா அக்கா வீட்டில் குழந்தைக்கு செஞ்சு கொடுக்காத ஹோட்டலில் வாங்குறாங்கன்னு நினைக்காதீங்க. கடை பக்கத்துலேயே தான் இருக்குது கடை. ஏன்னா ஒரு நாளைக்கு பாப்பா டிஃபன் வாங்காங்க, இட்டுன்னு போகிறப்ப காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா சாப்பிடுவாங்க அவங்க, இட்லி அங்கன்னா சாப்பிடுவாங்க. இப்போ இனிமேல் தான் பாப்பாவுக்கும் செய்யணும், எங்களுக்கும் செய்கிறப்ப அவங்களும் கூடியும் சாப்பிடுவாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படவும் தேவையில்ல, நல்லாவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் தான் செய்வாங்க அவங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வாங்க போய் இட்லி வீட்டில் ஊட்டலாம். அவருங்க கையில் வேற வடை வேற குத்துட்டாங்க அவங்க மாமா, அதனால அந்த வடையை எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுன்னு இருக்காங்க. கே இறங்கி வரீங்களாமா? நந்து வரீங்களா? ம் வாங்க வாங்க ஸ்ரீனிமா வாங்க. ஏ சரி ஒரு பாட்டு பாட்டாமா டான்ஸ் ஆடுறியா? ஆ காற்று மேலே காற்று கீழே எப்படி ஆடுவ? எப்படி ஆடுவ டான்ஸு? அவங்க வாயில வடை வச்சுனுக்கிறதுனால பேச முடியல ஸ்ரீவாணி பாப்பாவால். என்ன என்ன என்னம்மா எங்கம்மா போற? எங்கம்மா போற? அவங்களுக்கு வெளியே வந்தாலே ஜாலிங்க, ரொம்ப ஜாலி அவங்களுக்கு வெளியே வந்தாலே. ஆ வாங்க வாங்க வாங்க, பொறுமையா வாங்க. சரி வீட்டுக்கு போகலாமா? அப்பா தேடி இருக்குது, வீட்டுக்கு போகலாமா? அப்பா உங்க அப்பா ஃபோன் பண்ணாங்க, வீட்டுக்கு போகலாமா? ஆ ம் சரி வாங்க, பொறுமையா நடந்து வாங்க. அம்மா தூக்கிட்டா தங்க? அம்மா தூக்கிட்டா? ம் சரி வாங்க, அம்மா தூக்கிறேன் வாங்க. வாங்க போய் பாப்பாவுக்கு வந்து டிஃபன் ஊட்டிடலாம். டிஃபன் ஊட்டிட்டு நம்மளும் சாப்பிட்டுட்டு என்ன சமையல்னு தெரியல, வீட்டுக்கு போனால் தான் இனிமேல் தான் மாமா கேட்கணும் என்ன சமைக்கணுன்ட்டு. அவங்க என்ன சொல்கிறாங்க எதனா ஒன்று சமைக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போகலாம் வீட்டுக்கு. பாருங்க ஃபுல்லாக நம்ம இடம் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. ஆனால் இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யாரும் விவசாயம் எல்லாம் செய்யலைங்க. ஃபுல்லாக வந்து இந்த கடைங்க ஹோட்டலுங்க அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் எங்களுக்கும் ஜா நல்லா தான் இருக்கும் விவசாயம் எல்லாம் இந்த சைடு பண்ணாங்கன்னா. ஆனால் பண்ண முடியாது. மாமா வந்து விளையாடின இடம் இதெல்லாம் ஃபுல்லாகவே இந்த கிரவுண்டெல்லாம் வந்து மாமா விளையாடின இடம் தான். இந்த ரோடு எல்லாமே வந்து மாமா விளையாடின இடம் தான். எனக்கும் இப்போத்தி இப்போ பார்த்தீங்கன்னா மாமாவுக்கு வந்து அந்த ஆசை இருக்குது இங்கெல்லாம் வரணும்னு. ஆனால் அவர்கிட்ட அவரால் வர முடியல. பார்க்கலாம் எவ்வளோ சீக்கிரம் வீல் சேர் அவருக்கு ஏற்ற மாதிரி வாங்குகிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் வரணும்னு எங்களுக்கும் ஆசை தான். ஏன்னா வீட்டுள்ளேயே அடைஞ்சுன்னு கிடக்குறாருல. இங்கே பாருங்க நம்ம வீடு பாருங்க, அந்த தென்னை மரம் இருக்கு அங்கே தான் தெரியும் பாருங்க நம்ம வீடு. இங்கெல்லாம் வந்து மாமா நல்லா ஓடி ஆடி விளையாடி கீழே உருண்டு பிறண்டு விழுந்த இடங்க இதெல்லாம் ஃபுல்லாகவே. இந்த பேக்ரவுண்டு எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்க. இங்கே வந்து என்ன சொல்றது எல்லாமே விளாட விளையாடனா உங்களுக்கே தெரியும், நம்மளாம் எல்லாமே விளையாடிட்டு தான் அதுக்கப்புறம் வந்திருப்போம். மாமா கோலி விளையாடுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பம்பரம் விடுறது, கில்லி விளையாடுறது, பேட் விளையாடுறது. ஸ்டேர் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அவங்க வந்து காக்காங்க இருக்கிறதுனால அங்கேயே பார்த்துங்க. அதான் பாப்பா டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நான் பேசிட்டு இருக்கேன்.
Ten minutes later.
சரி அம்மா வேற தண்ணி தரேன், இந்தா ஊட்டிக்கு வந்தா இந்தா. ம் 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 டம்ளர் எடுக்க மாட்டாளாம். இந்த மாதிரி தாங்க சட்டையில ஊற்றிக்குவாங்க. அந்த சட்டை ஈரமாக இருக்கணும்னா ஜாலி ஸ்ரீவாணி பாப்பாக்கு. ஏய் சாப்பிட மாட்டியா? வேணாவா? பசி எடுக்குது, நீ தானே கேட்ட. நல்லா இல்லையா? நல்லா இல்லையா? பிடிக்கலையா? நல்லா இல்லையா? சாம்பார் நல்லா இல்லையா? கொஞ்சோண்டு வாங்கி பாரு, வாயில நல்லா இருக்குதான்ட்டு ஆ காட்டு. ம், பாயாண்ட போகலாம், வா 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 வா, பாயாண்ட போகலாம், வா வா, பாயாண்ட போகலாமா? ஊட்டிக்கிறியா? ஊட்டிக்கிட்டா சரி பாயா. இந்த நீ ஊட்டிக்கு வந்த பாயா, இந்த வாயை திறக்கிற மாதிரி திறந்து ஏமாத்துறா. சரி கோயிலாண்ட போகலாம், நீ ஒரு வாய் ஊட்டிக்கோ. ஆ சரி போகலாம், சரி போகலாம். சரி சரி. அது தின்ன தொடைக்கிறாங்களாம். ஒரே ஒரு வாய் சாப்பாடு ஊட்டி எடுக்கிறதாக்குள்ள போதும் போதும் ஆயிடுது. ஆஹா சாப்பிட்றதே இல்லை. அப்படி அப்படி சண்டை போடுவாளாம், அப்படி குத்து, அப்படி சண்டை போடுவாளாம், அப்படி குத்துவாளாம் அவங்கள. போ வீடு தொடி போ, போறாங்க வீடு தொடி.
என்ன லலிதா, கங்காரு குட்டி மேல உட்காந்துக்குது.
என்ன நானா இது கூத்து தான் நடக்குது இவகிட்ட.
இந்த கங்காரு குட்டி, கங்காரு தெரியுமா உனக்கு?
தெரியும், அவங்க அம்மா மடியிலேயே இருக்கும்.
மடியிலேயே இருக்கும். எங்க போனாலும் அது எங்க ஓடினாலும் மடியிலே இருக்கும்.
ஆமா
ஏ ஸ்ரீவாணி, என்ன அங்கேயே இருக்கிற? வரமாட்டியா? வரமாட்டியா?
வரமாட்டாளாம்.
ஏன் வரைய மாட்டியா? பார்த்துட்டு சொல்லு, வரமாட்டியா? வரமாட்டேன். சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? என்னது?
அங்க பார்த்து பேசு.
என்ன சாப்பிட்ட? என்ன சாப்பிட்ட? தூது சாப்பிட்டியா? சரி,
இந்த பூண்டு சாப்பிட எல்லாரும் கூப்பிடுறா வர சொல்லி.
ஆ பூண்டை சாப்பிட்டோம்.
பூண்டு வெங்காயம் சாப்பிடுங்க.
என்ன லலிதா, என்ன குழம்பு இன்னைக்கு?
இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து வெந்தயம் குழம்புப்பா.
ஓ டிஃப்ரெண்ட். ஏன் இது வரைக்கும் செஞ்சது இல்லைல்ல நீ?
இது வரைக்கும் செஞ்சதில்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம் செய்ய போறேன்.
பரவாயில்ல, ஓகே. சரி, என்ன சாமி எதுவும் கும்பலையா நீ கிருத்திகை?
இல்லப்பா கும்பிடலப்பா, வயிறு வலிப்பா இன்னைக்கு எனக்கு, அதனால சாமி கும்பிடல.
ஏன்பா? ஐயோ, சரி சரி. சரி, அம்மாவும் கும்பிடுவாங்களே.
ஆமா முடிஞ்ச டைம் இருந்தாலும் கும்பிடக்கூடாதுல்ல. ஒரு அஞ்சு நாள் ஏழு நாள் கழிச்சு தான் சாமியை கும்பிடணும்.
ஓ சரி சரிப்பா, சரி சரி நானா, ஓகே நானா.
அதனால கும்பிடல, வேற ஒன்றும் இல்லை.
சரி, அதனால நம்மளுக்கு இன்னைக்கு எதுவும் இல்லையா?
ஆமா இன்னைக்கு சா
அப்ப வடை பாயாசம் கிடையாது. ஆ சரி லலிதா, விடு லலிதா.
நான் வடை பாயசம் வேணா செஞ்சிங்கன்னா போச்சு.
இப்ப நம்ம நம்ம ஏரியால சாமி கும்பிட்டா அடுத்தவங்க வீட்டுல இருந்து வர.
அதுவே நம்மளுக்கு போதும் விட.
அப்ப அதுதான் உட்காந்து வெயிட் பண்ணிக்கிறியாப்பா கட்டில் மேல?
அது இப்ப இல்ல, மத்தியானம் தான்.
அப்ப எதிர்பார்க்குற மதியானம் வரோன்ட்டு.
ஆமா, பக்கத்து பக்கத்து வீட்டுல நம்ம எப்படி ஜாலியா பேச முடியும்? அதுக்காக தான் வடை பாயாசம்லாம் வரும் தான்.
ஆமாப்பா, ஒரு ஒரு சிலர் அப்படி இருப்பாங்க. இப்ப நம்மளும் அப்படிதான் இருக்கிறோமா?
இப்போ நீ செஞ்சா கொடுக்க மாட்டியா?
நான் செஞ்சா கொடுப்பேன் தான், யாரு கொடுக்க மாட்டேன்னு.
அதே மாதிரிதான் மத்தவங்களும் செஞ்சா நம்ம வீட்டுக்கு கொடுப்பாங்க. அதுதான் வந்து ஆஹ் தமிழ்நாட்டோட கலாச்சாரம்.
அப்படியா?
ஆமா.
சென்னையில எல்லாம் நிறைய பேர் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, இங்கேயும் கொடுப்பாங்க.
ஏண்டி
சரி சரி இரு, ஒரு மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்ப நான் சாப்பிடல,
அடிப்பாவி.
ஒரு மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம், யார் யார் எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம்.
சரிப்பா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெந்தயம் குழம்பு வைக்கிறதுக்கு வந்து வாங்க, வெந்தய குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். டைம் ஆயிடுச்சுங்க. பாப்பாவுக்கு வந்து டிஃபன்லாம் ஊட்டி அவங்களுக்கு தண்ணியும் ஊற்றி வச்சு தண்ணி ஊற்றிட்டு அவங்க அப்பா கூட உட்காந்துட்டு இருக்காங்க. வெந்தயம் குழம்பு வைக்கிறதுக்கு வந்து நான் வந்து வறக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு வெந்தயம் எடுத்திருக்கேன், கொஞ்சோண்டு மிளகு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு சீரகம், அதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து குழம்பு தாளிச்சு விட்டுலாம். தாளிக்கிறதுக்கும் அந்த மசாலா வறுத்து நம்ம அரைச்சி பவுட்ரு பண்ணிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிறேன் ஃபர்ஸ்ட்டு நான்.
அங்க Lalitha செய்ய போற?
இதில் வந்து வெந்தயம்லாம் வறக்க போகிறோம்பா. வெந்தயம் அப்புறம் மிளகு பார்த்தீங்கன்னா சீரகம். சரி, கடுகு போட்டுக்கிறேன். கடுகு போட்டாச்சு. ஒரு ஸ்பூனு வெந்தயம். சிம்மில் வச்சுக்கினா தான் நம்மளுக்கு நல்லா. கொஞ்சம் இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டேன். ஏன்னா வந்து கடுகும் பொரியணும் வெந்தயமும் பொரியணும்ல, அதனால நல்லாயிருக்கும். ஏன்னா வெந்தயம் வந்து கசப்பாக இருக்கும், ஆனால் இதுதான் ரொம்ப நல்லதுங்க. இங்கே பாருங்க, பெரிய வெங்காயம் மெயின் வந்து இந்த குழம்புக்கு தேவைன்னா சின்ன வெங்காயம் தான் நிறைய பேர் போட்டு வைப்பாங்க. நான் கூட டேஸ்ட்டுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயமாக போட்டிருக்கேன். பூண்டு வந்து உரிச்சி வச்சிருக்கேன், உரிச்சி கட் பண்ணி வச்சிருக்கேன். கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சிச்சு பாருங்க கடுகெல்லாம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் வதங்கட்டும். அதுக்குள்ள நம்ம இங்கே ரெடி பண்ணிக்கலாம். வாங்க, கடாய் காஞ்சிச்சு, வெந்தயம் போட்டுக்கிறேன். இதில் சிம்மில் தான் வச்சு நீங்கள் வறக்கணும் இதை. ஏன்னா ரொம்ப ஸ்பீடாக வச்சு வறுத்தீங்கன்னா வெந்தயம் தீஞ்சிடும், உங்களுக்கு கசப்பு கொடுத்துரும். இது கூட வந்து சீரகம் போட்டுக்கிறேன். இதெல்லாம் பட்டு பட்டுன்னு வெடிக்கும், உங்களுக்கே தெரியும் பாருங்க. ஆனால் சிம்மில் வச்சு செஞ்சாதாங்க உங்களுக்கு அந்த ஸ்மெல் சூப்பராக இருக்கும். கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் மிளகு போட்டுக்கிறேன்.
வாசனை சூப்பராக வருது பாருங்க. இந்த பத்தியம் குழம்பு செய்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வாசனை வருதுங்க. பாருங்க ஃபுல்லாகவே உங்களுக்கே தெரியும் பாருங்க, எல்லாம் வெடிக்குது பாருங்க. எல்லாம் ஃபுல்லாக நல்லா பொரிஞ்சிருச்சு. இதெல்லாம் கடையிலே வச்சா ரொம்ப தீஞ்சிரும். நம்ம கிண்ணத்துல மாற்றிக்கலாம் இதை. பாருங்க வெங்காயம் ஃபுல்லாக இந்த அளவுக்கு பொரிஞ்சிச்சிங்க. பாருங்க இந்த அளவுக்கு இருந்தால் தான் உங்களுக்கு கிரேவி கொஞ்சம் நல்லா கிடைக்கும். தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா நான் மூணு தக்காளி எடுத்திருக்கேன். நம்மளுக்கு வந்து மூணு தக்காளி போதும், நம்ம நாலு பேருக்கு. நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான தக்காளி நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம புளியும் ஊற்றுறோம் இல்லைங்களா, அதனால இது கூடயே வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா உப்பு போட்டுக்கினா தக்காளி நல்லா வெந்துடும் நம்மளுக்கு.
அங்க ரெண்டு பேரும் உக்காந்துக்கிறாங்களா, அவங்கள கண்டுக்கினியா?
அப்பாவும் பொண்ணும் உக்காந்துட்டு இருக்காங்க, விளையாடிட்டு இருக்காங்க.
ஏய் உக்காமா இங்க பாரு, உக்காந்துருக்க ஸ்டைலா பாரு. நேத்து இந்த மாதிரி தான் உட்காரா, இன்னைக்கு வந்து உக்காந்துருவா பாத்தியா?
இதை இரு காமிக்கிறேன்.
ஆனா இப்ப கால் வச்சு நான் தரேன், கால் வச்சு நான் தரேன். இந்த கை இங்க, ஆ, இங்க இங்க பாரு.
நானா கொடுக்குறான்.
என்னது இந்த ஹாய் சொல்லு. ஆ டான்ஸ் தான், டான்ஸ் தான்.
ஏ டான்ஸ் டான்ஸ் டான்ஸ்.
தக்காளி போட்டாச்சு, உப்பும் போட்டாச்சு, அது நல்லா வதங்கட்டும். இங்கே பாருங்க, தக்காளி போட்டாச்சு, தக்காளி கூட உப்பு போட்டாச்சு, நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ள ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம் நம்ம.
Five minutes later.
அப்பா இங்க பாருங்க, நம்மளுக்கு மசாலா கிரேவி எப்படி வந்திருக்கு பாருங்க. வெந்தய குழம்பு தொக்குங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் வந்து இந்த தனியா தூள்லாம் போடலைங்க, கரம் மசாலா அதெல்லாம் எதுவுமே இல்லை. நம்ம வீட்டு மிளகாத்தூளே தான். நம்ம மிளகாத்தூள்ல பார்த்தீங்கன்னா மஞ்சள், மிளகா, தனியா இது மூணுமே தான் சேர்த்து அரைச்சிருக்கோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க நல்லா அந்த மசாலா மிளகாத்தூள் வாசனை நல்லா போயிடுச்சு. இது கூட வந்து நான் வந்து புளி சேர்த்துருக்கேன். புளி கிண்டல் பண்ணுவாங்க, புளி ஊற்றிக்கலாம். தண்ணி ஏன் ஊற்றுறேன்னா வந்து தண்ணி ஊற்றினா வந்து நல்லா அது கொதிக்கும். அப்போ கொதிக்கிறப்ப அந்த புளி வாசனையும் போயிடும், அந்த ம மிளகாத்தூள் வாசனையும் போயிடும். அதனால தான் தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். இந்த அளவுக்கு போதுங்க. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கும். இருந்தாலும் வந்து நான் பார்க்கல, மூடிக்கிறேன். ஏன்னா வந்து குழம்பு கொதிச்சதுக்கு அப்புறம் இந்த வெந்தய குழம்பு பார்த்தீங்கன்னா குழம்பு கொதிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தா நல்லா இருக்கும்.
Lalitha அப்படியே இப்படி பாரு, பின்னாடி பாரு, அப்படியே கிட்ட வாங்க.
அங்கே பாருங்க ஸ்ரீவாணி அவங்க அப்பா மேலே பார்த்தீங்கன்னா வெந்தய குழம்பு வைக்கிறப்ப நம்ம வந்து இந்த கசப்பு தன்மை கொடுக்கும்ல, அதனால அந்த புளி எல்லாம் மிளகாத்தூள்லாம் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் ஊற்றி அந்த மசாலா போட்டால் அப்போ தான் நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் அப்போ பார்த்தா தான் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தா அது ஒரு மாதிரியாக இருக்கும். ஏன்னா வெறும் வெங்காயம் தக்காளி குழம்பு தானே, அதனால ஒரு மாதிரியாக இருக்கும். இந்த மசாலா போட்டோன்னே பார்த்தீங்கன்னா அது டேஸ்ட்டே வேறங்க. இது வந்து சுகர்காரங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா சுகர்காரங்களாம் தினைக்கும் வெந்தயம் சாப்பிடணும், பாவக்காய் சாப்பிடணும் அதெல்லாம் சொல்லுவாங்க, சாப்பிட முடியாது. நார்மலாக நம்மளுக்கே லேடிஸுங்களுக்கே ரொம்ப நல்லது. உடம்பு ஹீட்டாக இருந்தால் உஷ்ணமாக இருந்தால் வெந்தயம் குழம்பு வச்சு சாப்பிட்டா குறைஞ்சிடும். அந்த
அதோட ஏன் வெந்தயம் வந்து கொஞ்சம் தண்ணியில ஊற வச்சு தண்ணியை குடிங்க, சரியா போயிடணும் வயிற்றுல.
அதுக்கு நம்ம வந்து விட்டமின் பொருளாக வெந்தயம் ஊற வச்சு அது ஒருத்தவங்க வெந்தயம் கீழே போட்டுருவாங்க. எதுக்கு அந்த வெந்தயத்தை வந்து நம்ம குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
இங்க பாரு.
லட்டு என்ன பண்ணின்னு இருக்கா பாருங்க, இங்கே பாருங்க. என்ன சாமி பண்ணுறீங்க பாருங்க, நல்லா கொதிச்சுட்டு இருக்குங்க. ஃபுல்லாக இந்த அளவுக்கு கொதிச்சுட்டு இருக்கு. சரி, இப்போ உப்பு காரம் பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குன்ட்டு.
ஏய் டேஸ்ட் பேபி, இங்க பாரு மாமா, இங்க பாரு.
டேஸ்ட் பேபி அதுக்குள்ள கையை காட்டுறாங்க.
அங்க நானா டேஸ்ட் பார்க்கலாமா? அங்க கை காட்டு, கை காட்டு. அங்க பாரு மாமா, டேஸ்டா.
நீங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வந்து உப்பு தான் லைட்டாக கம்மியாக இருக்குது. நான் உப்பு வண்டி கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன்.
நானா கூப்பிட்டுக்கிறா பாரு நீங்க குழந்தை.
இந்த வாரம் இருப்பா.
இங்க வா, இங்க எத்தனை வா, குழந்தைகிட்ட இங்க டேஸ்ட் பாரு வா.
உப்பு போட்டாச்சு. இது கூட வந்து இந்த மசாலா போட்டு நம்ம இறக்கிக்கலாம். இங்கே பாருங்க எந்த அளவுக்கு மசியுது பாருங்க.
சூப்பரா இருக்குதுல்ல?
ஆ
ரசத்துக்கு கூட இந்த மாதிரி வச்சா நல்லா இருக்கும்.
செஞ்சுட்டா போச்சு.
இப்போ மா மா எத்தனை வருஷம் ஆயிடுச்சுமா தாத்தா இறந்து? பதிமூணு வருஷம் ஆகுதுல்ல?
ஆமா, அவங்க இல்லைனாலும் பாருங்க அவங்க பொருள் இருக்கு பாருங்க.
பதிமூணு வருஷம்.
நல்லா பாருங்க பவுடர் ஆயிடுச்சு. கிண்ணத்துல போட்டுக்கிறேன்.
ஏய் சமத்துள்ள ஆயிடுச்சு Lalitha.
ஆமாப்பா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வந்து நான் அரைச்சி எடுத்துக்கினேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே டைம் போட்டு செய்யலாம். இப்போ நான் வந்து எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கால் கால் ஸ்பூனு தான், ஒரே வேளை குழம்புக்கு தான். ஆனால் உங்களுக்கு இந்த மசாலா வேணால் நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு மாதம்னா கூட நல்லா இருக்கும், கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சுக்கலாம். அது வச்சு பார்த்தீங்கன்னா வந்து எந்த அளவுக்கு எடுத்தனோ அதே அளவுக்கு தான் நீங்கள் எடுக்கணும். ஏன்னா மிளகு ஒண்டி கொஞ்சம் கம்மியாக எடுத்துங்க. ஏன்னா மிளகு காரமாக இருக்கும், அதனால கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கினா போதும். வாசனையும் ரொம்பப்பா செம்மையாக இருக்கு பாருங்க வாசனை.
அப்படியே மழை சாரல் மாதிரி போறியா?
அப்படிலாம் இல்லைப்பா, போட்டுன்னு இருக்கோம்ப்பா. அதுல என்ன மழை சாரல். இது ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு இல்லை, இந்த அளவுக்கு கொதிச்சது போதும். நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் வந்து வெந்தய குழம்பு, வெள்ளை சாப்பாடு.
ஃபர்ஸ்ட் டேஸ்ட் பேபிக்கு எத்தனை
இதோ எடுத்துட்டே வரேன்.
நானா டேஸ்ட் பாரு. ஏந்துக்கு ஏந்துக்கு ஏந்துக்கு. ஐயோ ஐயோ, இந்தா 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 நாக்கா பாருங்க.
இந்தாங்க.
அடி நல்லா இருக்கா? ஆ நல்லா இருக்கேன்.
ஆ இந்தாங்க இன்னொரு வாட்டி.
இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி, லாஸ்ட்டு. ஆ நல்லா இருக்கா நானா?
நல்லா இருக்கா?
அடடடடடா.
அந்த நாக்கு அந்த கையில படுறப்போ எவ்வளோ ஒரு அழகா இருக்கு.
ஆ சரி, சூப்பரா இருக்கா? ஆ Okay.
ஆ சூப்பரா இருக்கு.
One hour later.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியா வீட்டிலலாம் வேலை செஞ்சு முடிச்சாச்சு. துணியாக துவைச்சி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க பார்த்தீங்கன்னா காலையில துவைச்ச துணி இப்போ எடுத்துட்டு வந்து போட்டுன்னு இருக்கு. ஸ்ரீவாணி பாப்பா கீழே வந்து ஆயா கிட்ட இருக்காங்க. அவங்க ஆயாண்ட இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேலை எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மாமாவையும் பார்த்துக்கின்னு, சமையலும் செஞ்சுக்கின்னு, பாப்பாவையும் பார்த்துக்கின்னு, கடையும் பார்த்துக்கின்னு ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் வந்து என்னோட லைஃப் வந்து ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப ஹாப்பியாக போயிட்டு இருக்கு. இந்த சின்ன இந்த வேலைங்க செய்கிற இதுலேயே வந்து சின்ன சின்ன ஒரு ஹாப்பினஸ் வருது பார்த்தீங்களா, அது வேற லெவல். ஏன்னா மாமா கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, பேசுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாணி பாப்பா கூட விளையாடுறது, அதுலேயே வந்து நம்மளுக்கு இந்த செய்கிற வேலையோட டயர்டெல்லாம் போயிடுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வருத்தம் தான். அது என்ன வருத்தம்னு பார்த்தீங்கன்னா மாமாவால் வந்து வெளியே வர முடியல, ஃபுல்லாக இந்த இடம்லாம் சுற்றி பார்க்க முடியல. அந்த ஒரு கஷ்டம்தான், வேற ஒரு கஷ்டம் எதுவும் இல்லை எனக்கு.
நல்லா இருக்கே. சரி கொடு. அப்பா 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 சூப்பராக இருக்குப்பா.
ஐயோ
வெள்ளை சாப்பாடு சூப்பராக இருக்குப்பா, சூப்பராக இருக்குப்பா.
ம் அவ்வளோ சூப்பராக இருக்குது.
ஆ என்னது நானா என்னது?
என்னதுமா குழம்பா குழம்பு ஊற்றிட்டேன்.
ஏ சிப்ஸ் ஆண்டி
சிப்ஸா?
சூப்பராக இருக்குல்லத்தா. வெந்தயம் குழம்பு
உண்மையாலுமே வா,
இது வரைக்கும் நம்ம வீட்டில் வெந்தயம் குழம்பே வச்சதே இல்லைங்க. ம் ஓகே.
சாப்பிட கூப்பிடுங்க நீங்க. ஸ்ரீவாணிமா வந்தாங்க.
அவள் எதுக்கு தெரியுமா வாங்குறா?
ஆ வாங்க சாப்பிட,
ஐயோ வாங்க சாப்பிட்லாம், வாங்க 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 சாப்பிட்லாம் வாங்க.
வாங்க வாங்க சாப்பிடலாம். தங்கம் உங்களுக்கு ஐயோ அப்படியே கொட்டிக்கலாம்.
ஆனால் செம்ம மெச்சூடுங்க ஸ்ரீவாணி. யாரா வெளியே போட்டால் கூட சரி குடுகுடுன்னு போய் எத்தனை வந்துடுவா வீட்டில். நானா வாங்கிக்கோ.
அதே மாதிரி வீட்டில் ஒரு குப்பை இருக்க விட மாட்டேன்றா. எதனா ஒரு கவர் பிச்சு போட்டா எத்தனை போய் கேட்டுக்கு வெளியே போட்டுறா. என்னவான்னு கேட்டா குப்பையாம். ஆ நீங்க ஊட்டிங்க, நீங்க ஊட்டிங்க. அப்பாவுக்கு நீ ஊட்டுறல்ல ஸ்ரீவனிமா, நீ அப்பாவுக்கு ஊட்டுறல, அம்மா உனக்கு ஊட்டுறேன், நீ வாங்கிக்க சொல்லுப்பா,
நீ நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ ஆ வாங்கிக்கோ. அது நான் ஊ ஊ நானா ஆ வாங்கிக்கோ, ஆ வாங்கிக்கோ.
நீ வாங்கிக்க சொல்லுப்பா. ஓ
நான் சொன்னாதாங்க சாப்பிடுவா, இல்லைன்னா சாப்பிட மாட்டா.
நல்லா இருக்காமா?
தனியாக கூட வெளியே எடுத்துன்னு போயெல்லாம் ஓட்டவே மாட்டான். அந்த காக்கா பார்த்துன்னு சாப்பிட்றது கோழி அப்படிலாம் கிடையாது. ம் ஆ எப்படி இருக்கா வெந்தய குழம்பு இன்னைக்கு வைக்கணும்னா எப்படி இருந்தா நல்லா இருக்குது. இது வரைக்கும் வச்சதே இல்லை.
நீங்க கேட்டீங்கல்ல அதனால வச்சேன் நான்.
ம் ம் ஆ இந்தம்மா குழந்தைங்கம்மா, நீ சின்ன வயசுல எனக்கு சாப்பாடு ஊட்டும் போது நீயும் ஆன்னு வாயை திறப்பல்ல, அதை மாதிரி எனக்கு அவ ஊட்டும் போது பாத்தி ஆன்னு திறக்கிறாம்மா, வாயை தரேன்ட்டு. ஐயோ நீ வாங்கிக்கோ, நீ வாங்கிக்கோ, ஆ நீ வாங்கிக்கோ. ஏ பார்த்து ஆ அந்த சாங்கில் விட்டான். ஆ நல்லா இருக்குல்ல இந்த டெக்னிக்கு. ஏன்னா இன்னைக்கு தான் நம்மளே கண்டுபிடிச்சிருக்கோம். எனக்கு ஊட்டும் போது ஆன்றால அப்போ ஊட்டிட்டு.
ம் வாங்க,
ஆ வாங்க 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 வாங்க, நீங்களும் வாங்க சாப்பிடலாம், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் வந்து சிப்ஸ் போடுங்களேன்.
சிப்ஸு போடு அம்மாக்கு.
அவங்க அப்பா கண்டி கொடுப்பாங்க.
இல்லை எல்லாருக்குமே கொடுக்குறாங்க, கொடுக்குற குணம் மட்டும் இருக்குதுங்க.
ஏதோ குத்துட்டாங்க. இல்ல
ஆனால்
அப்பா கொடு.
நாங்கள் கூப்பிடுறது ஏன்னா வந்து எங்களுக்கு தெரியுது நீங்கள் வாங்க வந்து சாப்பிட்லான்ட்டு. சின்ன குழந்தை அவங்களுக்கு எப்படி தெரியுங்க, ஒன்றரை வயசு உங்களை கூப்பிட்றா பாருங்க, வாங்க இந்தா அப்படின்னு.
ஒன்றரை வயசு.
சரி சிவானி பாய் சொல்லிடலாமா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு இதுதாங்க வேலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக ஏன்னா நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
அப்பதான் தொடர்ந்து வந்து நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.
பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஏன்னா வந்து நீங்கள் சப்போஸ் எங்கள் வீடியோ மிஸ் பண்ணிட்டாலும் அந்த பெ பெல் பட்டன் அழுத்ததுனால உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் வந்து கிளிக் பண்ணி வச்சிங்க.
பாய்.
பாய். முத்தா குத்துரு, எல்லாருக்கும் முத்தா குத்துரு, இப்படி குத்துரு, இதோ குத்துட்டா பாருங்க.